வணக்கம். இந்த மாத தொடக்கத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் Trump கிரீன்லாந்தை கையகப்படுத்தும் தனது திட்டங்களை எதிர்த்ததற்காக ஐரோப்பிய ஒன்றியத்தின் மீது 30% வரி கட்டணங்களை அதிர்ச்சி அளிக்கும் முறையில் உயர்த்தியதாக அச்சுறுத்தினார். பிரதமர் நரேந்திர மோடி ஐரோப்பிய கவுன்சில் தலைவர் அன்டோனியோ லூயிஸ் சாண்டோஸ் டா கோஸ்டா மற்றும் ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் உர்சுலா வான்டெர் லேயன் ஆகியோருடன் புதுதில்லியில் உள்ள ஹைதராபாத் மாளிகையில் இந்தியா ஐரோப்பிய ஒன்றிய ஒப்பந்தம் கையெழுத்திடும் பணி நிறைவடைந்தது. இந்தியா ஐரோப்பிய ஒன்றிய வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக புதுடில்லிக்கும் வாஷிங்டனுக்கும் இடையே தொடர்ந்து நிலவும் முட்டுக்கட்டை மத்தியில் அமெரிக்காவிடமிருந்து இந்திய ஐரோப்பிய ஒன்றிய வர்த்தக ஒப்பந்தத்திற்கு முதல் எதிர்ப்பு குரல் ஆரம்பித்துள்ளது. அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி ஜேமிசன் கிரேர் புதன்கிழமை இந்திய ஐரோப்பிய ஒன்றிய வர்த்தக ஒப்பந்தத்திற்கு பிறகு இந்தியா முதலிடத்தில் உள்ளது என்றும், குறைந்த விலை மற்றும் ஐரோப்பிய சந்தைகளுக்கு அதிக அணுகல் மூலம் பயனடையும் என்றும் கூறினார். இந்த விஷயத்தில் இந்தியா முதலிடத்தில் இருப்பதாக நினைப்பதாக கூறுகிறார். வெளிப்படையாக சொல்ல வேண்டுமென்றால் அவர்களுக்கு ஐரோப்பாவில் அதிக சந்தை அணுகல் கிடைக்கிறது. அவர்களுக்கு சில கூடுதல் குடியேற்ற உரிமைகள் இருப்பது போல் தெரிகிறது. எனக்கு தெரியவில்லை. ஆனால் ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைவர் உர்சுலா வான்டெர் லேயன் இந்திய தொழிலாளர்கள் ஐரோப்பாவிற்கு இடம்பெயர்வது பற்றி பேசியுள்ளார். எனவே இந்தியா இதனுடன் ஒரு செழிப்பாக ஒப்பந்தம் கொண்டிருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அவர்களிடம் குறைந்த விலை உழைப்பு உள்ளது என்று ஃபாக்ஸ் பிரின்ஸ். இருப்பினும் கிரீர் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு விமர்சித்தார். அமெரிக்கா சில உலகமயமான சிக்கல்களை சரி செய்ய முயற்சிக்கும் போது பிரசல்ஸ் உலகமயமாக்கலை இரட்டிப்பாக்குகிறது என்று கூறினார்.
ஜனாதிபதி Trump உள்நாட்டு உற்பத்திக்கு முன்னுரிமை அளித்து மற்ற நாடுகள் மீது வரியை விதித்து அதனுடைய சந்தை அணுகலை குறைத்தார். இந்த நாடுகள் தங்கள் அதிகப்படியான உற்பத்திக்கு வேறு நாடுகளை கண்டுபிடிக்க முயற்சிக்கின்றன என்பது புரிந்து கொள்வது முக்கியம். எனவே ஐரோப்பிய ஒன்றியம் ஒரு இடத்தை கண்டுபிடிக்க இந்தியா நோக்கி திரும்பியுள்ளது. ஐரோப்பிய ஒன்றியம் மிகவும் வர்த்தகத்தை சார்ந்துள்ளது. அவர்களுக்கு வேறு விற்பனை நிலையங்கள் தேவை. அதனால் அமெரிக்காவை தவிர்த்து அவர்கள் இந்தியா பக்கம் திரும்பியுள்ளதாக கிரேர் கூறினார். ரஷ்ய எண்ணெய் விவகாரத்தில் இந்தியா மீது அழுத்தம் கொடுத்ததற்காக ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு அமெரிக்க கருவூலம் ஸ்காட் பெசன்ட் விமர்சித்த சில நாட்களுக்கு பிறகு இது வந்துள்ளது. இந்தியாவும் ஒரு பெரிய வர்த்தக ஒப்பந்தத்தில் கையெழுத்துள்ள உள்ளதாக அவர் கூறினார். அதனால்தான் ரஷ்ய எண்ணெய் இந்தியா வாங்குவதில் சரிவுக்கு அமெரிக்கா காரணம் என்று கூறுகிறார். உக்ரைன் படையெடுப்பிற்கு பிறகு இந்தியா சுத்திகரிப்பு நிலையங்களுக்கு சென்ற எண்ணெயில் தோராயமாக இந்தியா மற்றும் பிரசல்ஸ் ஆகிய இரண்டு நாடுகளுக்கும் மிகப்பெரிய ஏற்றுமதி சந்தையாக வாஷிங்டன் இருப்பதால் இரு வர்த்தக கூட்டாளிகளும் இப்போது வாஷிங்டன் அழுத்தத்திற்கு உள்ளாகியுள்ளார்கள். Indian தொழிலாளர் தீவிர துறையில் 50% வரியை எதிர்கொண்ட போதிலும் வர்த்தக ஒப்பந்தம் இருந்த போதிலும் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் அமெரிக்காவிற்கும் இடையேயான உறவுகள் நிலையற்றதாக உள்ளது. பிரசல்ஸுக்கு குறைந்த லாபங்கள் காரணமாக ஐரோப்பாவில் பிரபலமடையாத ஒரு ஒப்பந்தத்தின் கீழ் கடந்த ஆண்டு ஐரோப்பா ஒன்றியத்தின் மீதான வரிகளை 15% குறைக்க அமெரிக்கா ஒப்புக்கொண்டது. உக்ரைனில் நடந்து வரும் போருக்கு மத்தியில் பொருளாதாரம் ஒப்பந்தமாக இல்லாமல் பெரும்பாலும் ஒரு மூலோபாய ஒப்பந்தமாக கருதப்பட்டது. இந்த மாத தொடக்கத்தில் அமெரிக்க ஜனாதிபதி Trump கிரீன்லாந்தை கையகப்படுத்தும் தனது திட்டத்தை எதிர்த்ததற்காக ஐரோப்பிய ஒன்றியத்தின் மீது 30% கட்டணங்களை உயர்த்தியிருக்கிறார். ஐரோப்பிய ஒன்றியம் பழிவாங்கப்பட்ட அச்சுறுத்திய பின்னரே அச்சுறுத்தல்கள் நிறுத்தப்பட்டன. இது கிரீன்லாந்து குறித்த புதிய கட்டமைப்பு ஒப்பந்தத்திற்கு வழிவகுத்தது.
தொழில்நுட்ப விதிமுறைகள் தொடர்பாக பிரசல்ஸுக்கும் வாஷிங்டனுக்கும் ஒரு கருத்து வேற்றுமை வந்தது. தொழில்நுட்ப தளங்களின் தணிக்கை தொடர்பாக ஐரோப்பிய ஒன்றியத்தின் முன்னாள் உள் சந்தை ஆணையர் தியரி பிரிட்டன் மற்றும் டிஜிட்டல் பிரச்சார குழுக்களின் 4 உறுப்பினர்கள் உட்பட 5 ஐரோப்பியர்கள் அமெரிக்காவுக்குள் நுழைவதை அமெரிக்கா விரும்பவில்லை. அதனால் தடை விதித்தது. இதற்கிடையில் தான் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்திலிருந்து இந்தியா மீதான அமெரிக்க வரிகள் மாறாமல் உள்ளன. அமெரிக்கா வாங்குபவர்கள் இனி ஆர்டர்களை வழங்காததால் அமெரிக்காவில் சந்தை நிரந்தரமாக இழக்கப்படும் என்று ஏற்றுமதியாளர்கள் இப்போது ஐரோப்பாவை நோக்கி திரும்பியிருக்கிறார்கள். மேலும் வியட்நாம் மற்றும் வங்கதேசம் போன்ற Indian போட்டியாளர்கள் பயனடைய தொடங்கியுள்ளனர். அமெரிக்காவின் வரி நடவடிக்கை இந்தியாவின் முதலீடுகளை பாதித்துள்ளது. வெளிநாட்டு போர்ச்சுகோவில் முதலீடில் அதிகரித்துள்ளது. அரசாங்கத்திடமிருந்து உடனடி ஆதரவை கோரி ஆடை ஏற்றுமதியாளர்கள் கடந்த வாரம் துணைத் தலைவர் CP Radhakrishnan கடிதம் எழுதி அமெரிக்க வரிகளால் வேலை இழப்பு ஏற்படும் என்ற கவலையை மேற்கோள் காட்டியுள்ளனர். நீண்ட கால வாங்குபவர் விநியோக சங்கிலிகளால் ஜவுளி ஆதாரங்கள் கட்டுப்படுத்தப்படுவதால் குறுகிய கால விருப்பமில்லை என்றும் மாற்றுச் சந்தைகளை உருவாக்குவதற்கு வாங்குபவர்களின் வருகை இணைக்க தகுதிய மற்றும் தகுதி அளவீடுகளுக்கு அமெரிக்க சந்தையின் திடீர் இழப்பு நிரந்தர வாடிக்கையாளர் இடம்பெயர்ச்சிக்கு வழிவகுக்கும் மற்றும் முன்னுரிமை அணுகல் உள்ள போட்டி நாடுகள் இந்தியாவை மாற்ற அனுமதிக்கும் என்று ஆடை ஏற்றுமதி கவுன்சில் கூறியது. ஒப்பந்த முடிவு நிலுவையில் உள்ள ஜவுளி ஏற்றுமதிக்கு இடைக்கால பாதுகாப்பு நடவடிக்கை அந்த ஏற்றுமதி சங்கம் கோரியது.
இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட்ஸில் சொல்லவும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.